Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பருப்பு சாம்பார் பார்க்க போகிறோம். இந்த டேஸ்டியான பருப்பு சாம்பாருக்கு இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் அது கூட அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து, அது கூட 4-5 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு, அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். நானும் ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி அது கூட மஞ்சள் பொடியும் பெருங்காயத்தூளும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிட்ட பிறகு இப்போ 2 தக்காளி கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், வரமிளகாய் தான். சாதத்துக்கும் டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ வேக வச்சிருந்த பருப்பை சேர்த்துக்கிறேன். பருப்பு கூட பூண்டு, பெருங்காயம்லாம் சேர்த்து வேக வச்சுருந்தேன். அதை சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம் நல்லா. சாம்பார் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். Hotel சாம்பார் டேஸ்ட்டில் வரும். அட்டகாசமாக இருக்கும் சாம்பார். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு இப்போ நெல்லிக்காய் சைஸ் புளி நான் கரைச்சி வச்சுருந்தேன். அதை சேர்த்து புளி வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்டியான சாம்பார் ரெடி ஆகிடுது. இது டிஃபனுக்கு, சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.